இன்றைக்கி இருக்கிற இந்த பச்சரிசி எல்லாத்தையும் காலி பண்ணிடலான்னு ஆப்பம், இடியாப்பம், அதிரசம் எல்லாத்துக்கும் தனித்தனியாக அளந்து கழுவி ஊற வச்சுருந்தேன். அரிசியை ரெண்டு கை வச்சு பிசைஞ்சு ஒரு மூணு தண்ணி மாற்றி மாற்றி கழுவி வாஷ் பண்ணோன்னா அரிசி பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு க்ளீனாக இருக்கும். இடியாப்பத்துக்கும் அதிரசத்துக்கும் மாவு அரைக்கிறதுக்கு அரிசி ஒரு ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சா போதும். நான் இன்றைக்கி கொஞ்சமாக ஊற வச்சுருக்கிறதால வீட்டிலேயே மிக்சிலே அரைச்சிட்டேன். ஊற வச்ச அரிசியை தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு ஃபேன் காற்றுக்கு அடியில் ஒரு அரை மணி நேரம் நல்லா அந்த காற்றுலேயே காஞ்சா போதும், அரிசி நல்லா காஞ்சிரும். இந்த அரிசியை நம்ம கையில் எடுத்துகிட்டு கீழே போட்டோம்னா அரிசி கையில் விட்டணும், ஆனால் அரிசியில் தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது. இதுதான் அதிரசத்துக்கு மாவு அரைக்க சரியான பக்குவம். இதே மாதிரி தான் இடியாப்பம் மாவும் அரைக்கணும். அதிரசம் மாவு அரைச்சிட்டு ஜலிக்க வேண்டிய அவசியம்லாம் எதுவும் கிடையாது, அப்படியே சேர்த்துக்கலாம். மாவு நல்லா தான் இருக்கும். அரை கிலோ அரிசிக்கு முந்நூற்றி ஐம்பது கிராம் வெல்லம் சரியான அளவாக இருக்கும். பாகு காய்ச்சறதுக்கு ஒரு ஐம்பது மில்லி தண்ணி சேர்த்து காய்ச்சினா போதும். வெள்ளைப்பாகு நம்ம தண்ணியில் போட்டு செக் பண்ணி பார்க்கும்போது தக்காளி பதத்தில் இருக்கணும். மாவு அரைக்கும்போது கூடவே ஒரு மூணு ஏலக்காய், சின்ன துண்டு சுக்கு சேர்த்து அரைச்சிக்கணும். நான் சொல்ல மறந்துட்டேன். இது கூடவே கொஞ்சமாக எள்ளும் சேர்த்து நம்ம காய்ச்சி வச்ச வெள்ளைப்பாகையும் ஊற்றி நல்லா கிண்டி மிக்ஸ் பண்ணிட்டோன்னா அதிரசம் மாவு ரெடி ஆயிரும். ஒரு ரெண்டு நாள் கழித்து சுட்டோன்னா அதிரசம் சூப்பராக வரும். அதே மாதிரி அதிரசம் மாவு அரைச்சோன்னா மாவை நல்லா அமுக்கி வச்சிடணும். அப்போ தான் மாவு சட்டுன்னு காஞ்சி போகாமல் ஈரப்பதமாக இருக்கும். நான் இடியாப்பத்துக்கு மாவு அரைக்கிறதுக்கு ஒரு ஒரு கிலோ அரிசி ஊற வச்சுருந்தேன். மூணு நாலு வாட்டி மிக்சிலே போட்டு தான் அரைச்சி எடுத்தேன். இடியாப்பத்துக்கு மாவு வறுக்கும்போது தீயை கொஞ்சம் கூட்டியும் குறைச்சி மாற்றி மாற்றி வைக்கணும். ஒரே மாதிரி வச்சு வறுக்கும்போது மாவு கரிஞ்சு போயிடும். மாவில் எந்த ஈரப்பதமும் இருக்கக்கூடாது, நல்லா வறுத்து எடுத்துடணும். இல்லைன்னா மாவு சீக்கிரமாக கெட்டு போயிடும். இதுக்கு நம்ம சரியான பக்குவம் எப்படி கண்டுபிடிக்கணும்னா, மாவை நம்ம நல்லா வறுத்துட்டு இருக்கும்போதே அதுலேருந்து குட்டி குட்டி உருண்டையாக தானாக உருண்டு வரும். அதுலேருந்து நல்ல ஒரு மணமுமே வரும். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் நல்லா வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆப்பத்துக்கு மாவு அரைக்க தேங்காய் இல்லாதது அப்புறமா தான் ஞாபகம் வந்தது. நாளைக்கு அரைச்சிக்கலான்னு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்.